வீட்டில் விளக்கு எத்தனை திரியுடன் ஏற்ற வேண்டும்? வீட்டில் தீபம் ஏற்றும் போது எத்தனை திரி வைக்க வேண்டும் என்பது வெறும் அழகு அல்ல, ஆன்மீக அர்த்தம் கொண்டது. ஒரு திரி அமர்த்தா தீபம். அமைதியும் தியானமும் விருப்பமானோர் இதை பயன்படுத்தலாம். 2 திரி தம்பதிகளுக்கான ஒற்றுமைக்கு அருணோதய நேரத்தில் ஏற்ற இதய ஈர்ப்பு கொண்ட தீபம். 3 திரி புத்தி பக்தி ஞானத்திற்கு கல்வி வளர்ச்சிக்காக ஏற்ற பரிந்துரை செய்யப்படும். 4 திரி பிறவி பிணிகளை தவிர்க்கும், துன்பம் நீங்க புண்ணியம் சேரும் நேரங்களில் ஏற்றலாம். 5 திரி பஞ்சபூத சக்தியைச் சேர்க்கும், வீட்டில் வளமும் மகிழ்ச்சியும் பெருகும். இதுவே சிறந்த தேர்வு. தினமும் ஏற்றுங்கள். எண்ணெய் குறித்து சொல்ல வேண்டுமா? நெய் பரிசுத்தம், இலம்பை எண்ணெய் துன்ப நிவாரணம், கலப்பு எண்ணெய் வீட்டிற்கு வளம். திசை தவறினால் பலன் குன்றும். வடக்கு திசையில் விளக்கை தவிர்க்கவும். மனமும் கைகளும் தூயதாக இருக்கட்டும். அப்போதுதான் தீபம் உங்கள் வாழ்க்கையை ஒளிர வைக்கும். 5 திரியுடன் ஏற்றும் தீபம் பஞ்சபூத சக்தியும் இறைவனின் முழு அருளையும் தரும்.